அன்புள்ள மன்னவரே.
ம். ஆசை நாயே.
இல்ல, இதய காதலரே. இதயம் புரியாதா?
அப்படின்னு இப்படி இந்தா.
இந்த தெனாலிராமன் தெரியாதா?
அன்புள்ள மன்னவனே, என் ஆசை காதலனே.
அன்புள்ள மன்னவனே.
ஏதோ தோசை பஞ்சு டாடிமா.
தோசை காதலரே.
மோனிகா மோனிகா மோனிகா, அதான் டாடி செம்ம ட்ரெண்டிங்க. அவங்க அப்பா டாடி, நீ ஒரு 5 நிமிஷம் தான் ஆரம்பிச்சிருக்க. அவரு சுமார் 2 மணி நேரம்.
இப்படி.
2 மணி நேரம் லைவ் போட்டுட்டு இருப்பாரு அவரு. அதேதான் Monica love you Monica.
நீ பாடு, நீ பாடிக்கினே இரு, நான் மியூசிக் போடுறேன்.
கிச்சி கிச்சுமா சிக்கி கிச்சுமா மோனிகா லவ் you Monica.
அங்க ஆந்திரால பைத்தியம் ரெண்டு, இங்க தமிழ்நாடு பைத்தியம் ரெண்டு.
ஏய், ஊருக்கு தண்ணி போதும்.
ஓகே. ஆ ஐயே.
சரி, இந்த நான் சமைக்க போகிறேன் தானே. பாரு, தட்டு முட்டு சாமானோட வரான் மோளம் அடிக்க. நம்மளுக்கு வேலை இருக்குது, நம்ம வேலை செய்கிறோம். பசி வந்துருச்சு எனக்கு. இதுக்கு மேலாம் தாங்க முடியாது எனக்கு. நான் மோளம் என்ன பாட்டு கடிக்கிற?
జబ్బలు పడుతుంది రాజా, జబ్బలు పడుతుంది రోజా.
கலாய்க்கிறான்டா, கலாய்க்கிறான்டா. அந்த லைட்டு ஒரு பக்கம், இந்த லைட்டு ஒரு பக்கம் இருக்கு.
நான் மறைச்சிக்கிறேன்.
அங்கே பாரு, ஏதாவது. டாடி, மீன் எடுக்கணும் டாடி.
என்னுடைய மோளம் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அடிமா, அவங்களுக்கு சிக்கன் எடுத்து வெளில வைக்கணும், மீன் எடுக்கணும், சரியா?
దెబ్బలు పడుతుంది బావా, దెబ్బలు పడుతుంది రాజా. ஏய், போய் எடுத்துங்க.
அவங்களது எடுத்து வெளில வைக்கணும். ஆ, அவங்களது
வச்சுட்டா போச்சு.
அப்படியே மீன் எடுக்கணும் வறுக்க.
இந்தா.
யார் கொடி? வாங்க தம்பி. ஏய் டாடிமா, கிறுக்கு பையல, கீழே இருக்கு பண்றா. இது வைடா. இது எந்த எடுத்த? இது வை, மேலே வை. இது மேலே வை, அதை கீழே இருந்து எடு.
இரு வரேன். இந்த தட்டை எங்க வைக்கிறது?
முதல்ல அதை தர மேலே.
உரி உரி.
மேலே வைக்கணும் அதை.
வைக்கிறேன், நீ குடி.
கொடி, சாப்பிட்டியா? மாமாக்கு பாரு, இன்னைக்கு என்னமோ ஆயிடுச்சு. டான்ஸ் ஆடியே தீருவேன்னு கையில மோளம் தட்டோட ரெடியா நிக்கிறாரு. என்னன்னு கொஞ்சம் கேளு. எப்படி இருக்க கொடி? சாப்பிட்டியா? தேங்க்யூங்க. என்னம்மா அங்க சத்தம்? சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன். அதே தான் தம்பி. கொடி பாரு ரொம்ப
கொடி, நீ வெறும் கொடியா இல்ல மின்னல் கொடியா?
கேட்டியா? நக்கலையோ உனக்கு?
దెబ్బలు పడతాయి రాజా, దెబ్బలు పడతాయి రాజా.
கொடி, இந்த மாதிரி செட்டப் எங்கேயோ பாத்தியா? பாத்திருப்பியே.
என் மியூசிக் ரொம்ப மோசமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க. சவுண்டே வராது. ஓகே. దెబ్బలు పడతాయి రాజా, దెబ్బలు పడతాయి రాజా.
Monica, love you Monica. எப்படி இருக்கீங்க மாம்சக்கா? ரெண்டு பேரும் நல்லா இருக்கும். நீ எப்படி இருக்க?
இருக்கீங்க. ஏ அங்க ஒரே கிளார் அடிக்குது அங்க லைட்டு.
ஆமாண்டாடிமா, இங்க வைக்க கூடாது, எடுக்கணும். போச்சுடா போச்சுடா, கிளம்பிட்டேன். இந்த பக்கம் ஒரு லைட்டு, அந்த பக்கம் ஒரு லைட்டு, எல்லாம் சேர்ந்து அப்படி இருக்கு. பிரைட்டா அப்படி வச்சிரும். இது கொஞ்சம் பெட்டரா இருக்குல்ல. ஐயோ பாவம், சீக்கிரம் சாப்பாடு கொடுங்க. அதே தான் புரிஞ்சிச்சு, அதே தான் பசி வந்துருச்சு. பசியில் என்ன பண்றதுன்னு புரியாம இப்போ இந்த நடக்குது. கரெக்ட். நான் கூட யோசிக்கிறேன் என்ன ஆச்சு இன்னைக்குன்னு. அதேதான் வேற வெடிக்க தம்ம. சாப்பிட்டியா கொடி? எப்படி இருக்க? ஹாய் கொடி, சாப்பிட்டியா? ஹாய் முனியப்பன். பொறுமையா இரு. நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச எடுத்த ஒரு பசலைக்கீரை கடைசலும் பருப்பு போட்டு ஒரு பருப்பு கூட்டு மாதிரி. சைடிஷ் வந்து வாழை மீன். வாழை மீன் இருக்குன்றான், வஞ்சர மீன் இருக்குன்றான், நெத்திலி மீன் இருக்குன்றான், நெய் மீன் இருக்குன்றான். ஆனால் ஜாமீன் மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க என்ன. அந்த மாதிரி நம்ம வீட்டில் வாழை மீன் வறுவல். கூவாறு கடல் சேர் அந்த இடத்துல அவங்க இதை பார்த்த விட்ட விலங்கு என்னது பட
கோவம் ஆறு கடல் சேர.
அந்த இடத்துல அவங்க இதை பார்த்து விட்ட
இதை பார்த்த விட்டு யூடியூப் வச்சதுங்க ஸ்ட்ரைக்குங்க.
ஏய், கரெக்டாக சொல்கிறேன். வாழை மீன் தம்பி போட்டார் பாரு. வாழை மீனுக்கும் வேலங்க மீனுக்கும் கல்யாணம், அந்த சென்னா குன்னி கூட்டமெல்லாம் ஊர்கோலம். அதுக்கு மேல
அந்த நடுக்கடலில் நடக்குது
நடக்குதம்மா திருமணம், அந்த அசரப்பொடி ஆளுக்கெல்லாம். தெரியலையே, தெரியல, மறந்துட்டேன்.
இல்ல, அசர கொடி, கொடி வேலனுக்கு சொல்லு.
ஆ.
அசர கொடி வேலனுக்கெல்லாம் குமாலம்.
கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
ஓ ஓ, பாடு.
ஓ, ஏ ரொம்பலாம் மியூசிக் வராதே. ஆ.
நம்ம போட்டுக்க வேண்டியதுதான்.
ஓ.
டப்பல படுத்த ராஜா டப்பல அப்படின்னு போடு.
அந்த அசுர குடியாளுக்கு எல்லாம் கும்மாளம். அசுர கொடிய குடியாளுக்கா?
ம்.
ஹாய்ங்க, ஹாய். 5668.
அசர கொடி இல்ல, அசர கொடி வேலனுக்கு குமாலம்.
ஆ. கேட்டியா மாம்சம்? கேட்டியா கொடி?
இந்த பஞ்சாயத்து தலைவரான திமிங்கலம் தானுங்க.
ஓ, ஆ, திமிங்கலம் தானுங்க. அப்புறம் வாழை மீனுக்கும் விலங்க மீனுக்கும் சன்னா குன்னி கூட்டத்துக்கும். அவ்வளோதானா டாடி?
ம்.
அம்புட்டு தான் தெரியும். வாடா வாடா, ஃபேக் ஐடி டிடி வாடா, சொல்கிறேன் அடுத்து.
வீடு தண்ணி சாப்பிட்டு.
தொடப்பக்கட்டை. அக்கா என்ன சமையல்? இதோ மீன் வறுவல், கண்ணு வைக்கக்கூடாது என்ன.
முள்ளமந்தி ஃப்ரை.
அப்புறம் ரசம், அப்புறம் கீரை கடைசல். பஞ்சாயத்து தலைவரான அக்கா தானுங்கவா, அந்த வஞ்சர மீன் சமைச்சு தருவாங்க யாருங்கோ? வீட்டு மகாராணி தானுங்கோ. வா தம்பி, வரும்போதே ஒரு 4 வஞ்சரத்தை சும்மா நான் அப்படியே பிடிச்சிட்டு போட்டு வந்துரு, வறுத்துருவோம். ஓகே. அடே எவன்டா இது தொடப்பக்கட்டை? தொடப்பக்கட்டை, ஏஹே தொடப்பக்கட்டை.
இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் தொடப்பக்கட்டை பாருங்க.
இங்கே நிறைய ஃபேக் ஐடி தொடப்பக்கட்டை இருக்குதுங்கோ. அடிம்மா சாப்பிடலாம் தானே? உன்னோட பிளேட் இங்கே, my plate plate one more my one. பாப்பா என்ன சொல்றது?
ம்.
பாப்பா
பாப்பாவா?
ஆ, அதை சுற்றி வரால.
பாசி வந்துச்சு.
ஓஹோ, இப்போதான் எடுத்தே வெளில வச்சிருக்கோம்.
சரி போடு, இங்க வை.
சோட்டா பீம், சோட்டா பீம், சோட்டா யார்ப்பா அது? சோட்டா பீமா இப்படி அபி. டேய் தருமபுரி சோட்டா பீம், சோட்டா பீமா யார்ப்பா அது? அக்கா மாம்சு பூனை மாதிரி கிச்சன் பக்கம் சுத்திட்டு இருக்காரு. ஆமா, மாம்சுக்கு பசி வந்துருச்சு அதான். ஐயோ, மீனை பச்சையா பார்க்கும்போதே பசிக்குதே, சீக்கிரம் போடு, வயிறு கவான் கவான்னுதே அந்த மாதிரி. யார் அந்த அன்ஷிகா? சோட்டா பீம், சோட்டா பீம் யார்ப்பா அது? சோட்டா பீம் என்னது? லடாக் ஊரா இதுனா லால்பூரா? என்ன ஊர் தெரியாது?
இந்த மணமக்களை வாழ்த்துகின்ற கொடி வேலை யாருங்க?
மாம்சு இன்னும் அந்த இடத்த விட்டு கிளம்பலங்க.
தலைவர்
thank you மாதிரி இருக்கீங்க. ஆ thank you Maria. மீன் பார்த்தா மம்மி என்று ஒன்றுமே புரியலையே.
மீன் சாப்பிட்டா கொப்பளம் வரும், அப்பளம் தின்னா கொப்பளம் வரும்.
மாங்காய் தின்னா மயக்க வரும். அப்புறம்
அப்புறமா சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. துபாய் அக்கா ஹாய். பிரகாஷ் சாப்பிட்டியா? வா சாப்பிடலாம். கொடி வா கொடி சாப்பிடலாம். சந்தோஷ் பையனை ஆளே காணோம். இன்னும் இல்லை. ப்ளீஸ் கோ லைவா? எங்கே போகிறது? இங்கிலீஷில் பேசுகிறேன், தமிழில் தானே பேசுகிறேன். அப்போ தமிழ்லேயே போடுங்க.
டாடிமா ரசமும் இருக்குன்னா உனக்கு, அதனால கீரை ஓரம் வைக்கிறேன். உனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ சாப்பிடு, இல்லைன்னா ரசம் போட்டுக்கோ. பட் I love கீரை, ஸோ நான் நிறைய போட்டுக்குவேன், நிறைய சாப்பிட்டுக்குவேன். I love கீரை. எனக்கு கீரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நிறைய போட்டு நிறைய சாப்பிடுவேன் கீரை. ரைஸ் கொஞ்சமாக எடுத்துகிட்டு கீரை நிறைய எடுத்துக்கணும். ஏன்னா கீரை தானே ஹெல்தி இல்லையா? உன் பக்கத்தில் டாடி, இதில் உட்காந்துக்கிறியா நீ? எனக்கு அந்த சேரு அதை உட்காந்துக்கிறியா நீ?
ம்.
சரி, நான் போய் சாப்பிட்டு வரட்டேங்க, வரேன். அது வரைக்கும் நான் கொஞ்சம் லைவ் சும்மா அப்படி வச்சுருக்கேன். ஓகே டாடிமா, தள்ளி விட மாட்டியே?
ம்.
இப்படியே இருக்கட்டுமா ஃபோனு?
நான் ஏன் தள்ளுறேன்?
ஆ, இப்படியே இருக்கட்டுமா? ஆ, இப்படி இருக்கட்டும். ஓகே. இல்லைண்ணா ஏதாவது வேலை இருக்கா உனக்கு இங்கே? ஃபோனை தள்ளி விட்டுறக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். கட்டாது.